பரியாணிக்கே டஃப் கொடுக்கும் இந்த தேங்காய் பால் சாதம். இதை வந்து நல்லா டேஸ்ட்டு எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? குக்கரில் நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். ரொம்பவும் வேண்டாம். சப்போஸ் உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வேறு ஏதாவது ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடயே ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து சேர்த்துருக்கேன். ஹீட் ஆனதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் வந்து சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப மிளகா, எவ்வளோ காரம் வருமோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து மிளகா வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூனுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். தக்காளி இதெல்லாம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு கை அளவுக்கு வந்து புதினா, புதினா எடுத்ததில் பாதி அளவுக்கு வந்து மல்லித்தழை, புதினா ஃப்ளேவர் தான் கொஞ்சம் தூக்கலாக வந்து இருக்கணும். ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வந்து மசிஞ்சு வதங்கி வரணும். அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், நம்ம சேர்த்த புதினா தழை, மல்லித்தழை எல்லாமே சூப்பராக வதங்கி வந்துடுச்சு. இந்த டயத்தில் தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சீரக சம்பா ரைஸ் தான் வந்து பண்ணுறேன். ஒரு கப் சீரக சம்பா ரைஸ்க்கு ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய் பால் வந்து எடுக்கணும். ஸோ நான் வந்து இன்றைக்கி ஒன்றரை கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தேங்காய் பால் வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து அந்த தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்ததுக்கப்புறமா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சீரக சம்பா ரைஸ் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த டயத்தில் அரிசி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு வந்து உப்பையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நீங்கள் தம் போடனாலும் போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் வந்து விசில் விடனா கூட விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி விசில் தான் வந்து விட போகிறேன். தம் போடுறீங்க அப்படின்னா இந்த தேங்காய் பால் வந்து நல்லா ஃபுல்லாக வந்து கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மேலே வெயிட்டுக்கு தான் வச்சிங்க அப்படின்னா தம் வந்து போட்டு தேங்காய் பால் சாதம் சூப்பராக வந்திருக்கும். இல்லை டைம் இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி குக்கரை வந்து மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டீங்க அப்படின்னா தேங்காய் பால் சாதம் வந்து சூப்பராக வந்துருக்குங்க. முக்கியமாக நீங்கள் வந்து சீரக சம்பா ரைஸ் அப்படி இல்லைன்னா பாஸ்மதி ரைஸில் வந்து பண்ணும்போது இன்னும் டேஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இருக்கும். இப்போது ரெண்டு விசில் வந்துருச்சு. நான் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு டென் மினிட்ஸ் வந்து அப்படியே வந்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள், அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கும். அப்படியே குக்கர் அப்படியே மூடி திறந்த உடனே பார்த்திங்கன்னா அந்த அப்படியே தேங்காய் ஸ்மெல் அப்படி இருக்குது. இதுக்கு நல்லா காரசாரமாக ஏதாவது ஒரு கிரேவி வச்சு நீங்கள் சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும்.